ஒரு சுவையான பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு 2 ஆழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 2 ஆழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு ஆழாக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. இதுவும் 6 ஹவர்ஸ் ஊறணும். இப்போ 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தனித்தனியாக அரைங்க. இப்போ உளுத்தம்பருப்பு அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நல்லா திக்காக வரணும் இந்த மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பும் இருக்குது, இட்லி அரிசி மாவும் இருக்குது. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். 7 ஹவர்ஸ் விடுங்க. இந்த மாதிரி ஃபெர்மெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி திக்காக வரணும். இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இட்லி சுட்டு பாருங்கள், பஞ்சு மாதிரி வரும். இப்போ பணியாரத்துக்கு இந்த மாவில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, சீரகம் மூணு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பணியார கல் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணாலே போதும். மாவு ஆட் பண்ணுங்க. இதில் பாதி ஃபில் பண்ணாலே போதும். ஏன்னா திருப்பி போடணும். பச்சை மிளகா, இஞ்சி நீங்கள் ஆப்ஷனலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்துடுச்சு, திருப்பி போடலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். போடணுன்னா ஆட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கார சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இட்லி மாவு வச்சு நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.